கையை தட்டி பாடுவோம். விசுவாச அறிக்கை நிறைந்த ஒரு பாடல். எந்தன் தேவனா, எந்தன் தேவனா, நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வேனா. உந்தன் வசனம் கை கொள்ளுவேனா, உந்தன் வழிகளில் நடந்திடுவே. எந்தன் தேவனா, எந்தன் தேவனா, நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வேனா. உந்தன் வசனம் கை கொள்ளுவேனா, உந்தன் வழிகளில் நடந்திடுவே. தேசத்தில் நான் ஆசீர்வாதமாய் இருப்பேன், வேலையிலும் ஆசீர்வாதமாய் இருப்பேன். என் வீட்டில் ஆகார குறைவில்லையே, என் தேவைகள் ஒன்றும் தடையில்லையே. சேர்ந்து பாடுவோம். தேசத்தில் நான் ஆசீர்வாதமாயிருப்பேன், வேலையிலும் ஆசீர்வாதமாயிருப்பேன். தேசத்தில் நான் ஆசீர்வாதமாயிருப்பேன், வேலையிலும் ஆசீர்வாதமாயிருப்பேன். என் வீட்டில் ஆகார குறையில்லையே, தேவைகள் ஒன்றும் தடையில்லையே. என் வீட்டில் ஆகார குறையில்லையே, தேவைகள் ஒன்றும் குறையில்லையே. எந்த தேவனா, எந்த தேவனா, நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வேனா. உந்தன் வசனம் கை கொள்ளுவேனா, உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவே. நல்ல கைதடி வரலாமா சத்தமா? எனக்கு எதிராய் வரும் ஆயுதங்கள் எல்லாம் நிர்மூலமாய் போய்விடும் எந்த தேவனால். என் பலன் ஆரோக்கியம் தெய்வதானமே, எந்த சரீரம் ஆசீர்வதிக்கப்படும்.
எனக்கு எதிராய் வரும் ஆயுதம் எல்லாம் நிர்மூலமாய் போய்விடும் எந்த தேவனா. எனக்கு எதிராய் வரும் ஆயுதம் எல்லாம் நிர்மூலமாய் போய்விடும் எந்த தேவனா. என் பலன் ஆரோக்கியம் தெய்வதானமே, எந்தன் சரீரம் ஆசீர்வதிக்கப்படும். என் பலன் ஆரோக்கியம் தெய்வதானமே, எந்தன் சரீரம் ஆசீர்வதிக்கப்படும். எந்தன் தேவனா, எந்தன் தேவனா, நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வேனா. உந்தன் வசனம் கை கொள்ளுவேனா, உந்தன் வழிகளில் நடந்திடுவே. கையை நல்லா தட்டி, இனி என்றும் கடன் வாங்க மாட்டேன், கொடுத்ததை செலுத்தவங்க செய்திடுவார். உயர்வடைவேன் என் வாழ்க்கையிலே, உன்னதங்களில் என்னை உயர்த்திடுவார். இனி என்றும் கடன் வாங்க விட மாட்டான், கொடுத்த செழித்தொங்க செய்திடுவான். இனி என்றும் கடன் வாங்க விட மாட்டான், கொடுத்த செழித்தொங்க செய்திடுவான். உயர்வடைவேன் என் வாழ்க்கையிலே, உன்னதங்களில் என்னை உயர்த்திடுவார். உயர்வடைவேன் என் வாழ்க்கையிலே, உன்னதங்களில் என்னை உயர்த்திடுவார். எந்தன் தேவனா, எந்தன் தேவனா, நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வேனா. எந்த வசனம் கை கொள்ளுவேனா, உந்தன் வழிகளில் நடந்திடுவே. எந்தன் தேவனா, எந்தன் தேவனா, நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வேனா. உந்தன் வசனம் கை கொள்ளுவேனா, உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவே. அல்லேலூயா. எத்தனை பேர் உண்மையை பாடினீங்க? ஆமென். வேதவசனம் சொல்லுகிறது, இனி என்றும் கடன் வாங்க மாட்டேன். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
சத்தமா ஆமென். நீங்கள் என்னைக்கு சொல்கிறீங்களோ அன்னைக்கு தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம். அல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில் ஸ்தோத்திரம், என்னைக்கு நான் கடன் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம நிறுத்துகிறோமோ அன்னைக்கு ஆண்டவர் செய்ய ஆரம்பிக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்கிறோம்? வேதத்தில் ஒரு வசனம் இப்படி சொல்லப்பட்டிருக்கு, நீயோ கடன் வாங்காதிருப்பாய், மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கும்படிதான் நம்மை கர்த்தர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. நம்ம வாங்குறதுக்கு ஆண்டவர் நம்மளை வைக்கல. ஆண்டவர் ஏன்னா நம்மளுடைய தகப்பன் கோடீஸ்வரன். அல்லேலூயா. சீமானாய் இருக்கிறார். உலகத்தை படைத்து சோத்திர வேதம் சொல்லுகிறது. சங்கீதக்காரனாகிய தாவீது அதை நல்லா சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, சோத்திரம், பூமியின் அதன் நிறைவும் அதில் உள்ள குடிகளும் யாருடையது? கர்த்தருடையதாக இருக்கிறது. அப்போனா இந்த உலகமே கர்த்தர் படைத்த படைப்பு, சிருஷ்டிப்பு. ஆகவே நம்முடைய தெய்வம் ஸ்தோத்திரம் எல்லையற்ற ஸ்தோத்திரம் ஆசீர்வாதத்தை கொண்டவர். அதனால் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்கள் நானும் அவரை போலவே இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. எத்தனை ராமேன்னு சொல்கிறீங்க? போய் அங்கங்கே கை நீட்டிக்கிட்டு கையை ஏந்திக்கிட்டு அப்படி அப்படி இருக்கணும்னு விரும்புறது இல்லை ஆண்டவர். அல்லேலூயா. என் பிள்ளை என்றைக்குமே தலை நிமிர்ந்தால் தான் உன்னை வாளாக்காமல் தலையாக்குவேன், கீழாக்காமல் மேலாக்குவேன். அல்லேலூயா. ஆகவே நீங்கள் நான் இப்படிப்பட்ட அறிக்கை பாடல்களை பாடணும். என்னைக்கு நம்ம நான் கடன் மாட்டேன், வாங்க மாட்டேன், மற்றவங்களுக்கு நான் கொடுக்கும்படியாய் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறேன் என்ற உணர்வும் எண்ணங்களும் நமக்குள்ளே கடந்து வருகிறதோ அதனுடைய தாக்கம் மிக வலிமையாக இருக்கிறது. அல்லேலூயா. எத்தனை ராமேன்னு சொல்கிறோம்? எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறது இல்லை, யார் இருக்கிறா கூட. அல்லேலூயா. எவ்வளோ இருக்குதுங்கிறத விட என் கூட யார் இருக்கிறாங்கிறது ரொம்ப பெருசு. அல்லேலூயா. கொஞ்சம் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, என் கூட உலகத்தை படைத்தவர் என்னோடு இருக்கிறார். அல்லேலூயா. இந்த வரியை மறுபடியும் பாடலாமா? ஒருத்தர் என்கிட்ட வந்து சொன்னார், ஐயா நீலா கடனே வாங்குறது இல்லையே எப்படி? இன்னைக்கு நான் சொல்கிறேன், கடன் வாங்கவில்லை. அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுகிறீர்கள்? அறிக்கை செய்து சொல்லுகிறேன், ஒருத்தர்ட்டும் கடன் கிடையாது. எப்படிங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நானும் இதே மாதிரி தான் ஒரு தடவை வியப்பாக நின்றுட்டு இருந்தேன். அல்லேலூயா. கடன் வாங்குறீங்க, கடன் வாங்காமல் சில பேர்லாம் நம்ம சொல்லுவோம், கடன் வாங்காமல் பொழப்ப நடத்த முடியுமா அப்படின்னு நம்ம ஒரு வேளை மனசில் யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தால் அது தவறான ஒரு காரியம். அல்லேலூயா. அப்படி நினைப்போம்னா கர்த்தருடைய வார்த்தை பொய். அல்லேலூயா. அப்புறம் என்கிட்ட வந்து ஒருத்தர் சொன்னார், கடன் வாங்காமல் எப்படியா அப்படின்னு. அல்லேலூயா. நான் சொன்னேன், இதே தான் சொன்னேன், நீ என்னைக்கு நிறுத்துறியோ அப்போ தான் கர்த்தர் ஸ்டார்ட் பண்ணுவார். அல்லேலூயா. இருந்து பாரு என்ன நடக்குது அப்படின்னு சொன்னேன். அவர் இருந்து பார்த்தார், இன்றைக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்கிறோம்? எனக்கு ஒருத்தர் கற்றுக் கொடுத்தார், கடன் வாங்கக்கூடாது அப்படிங்கிறத நான் ஒருத்தர் மூலமாக கற்றுக்கிட்டேன். அல்லேலூயா. ஆமாம், என்னதான் நடந்தாலும் கடனே வாங்க மாட்டேன்.
அப்படி நம்ம தீர்மானத்தை எடுத்து அந்த வாழ்க்கையில் அதை அப்பியாசிப்படுத்தும் பொழுது நான் சொல்கிறேங்க, எங்கேயாவது ஒரு பக்கம் இருந்து கர்த்தர் நமக்கு தேவைகளை சந்திக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. பணம் தான் வாழ்க்கை கிடையாது. வாழ்க்கைக்கு பணத்தை கொடுக்கிற இயேசு முக்கியம். அல்லேலூயா. ஆகவே இந்த பாடலை மறுபடியும் பாடி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஸ்தோத்திரம். உணர்ந்து பாடுவோம். உணர்வு பூர்வமாக ஆழத்திலிருந்து பாடும்போது நிச்சயமாக கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எந்தன் தேவனா, எந்தன் தேவனா, நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வேனா? உந்தன் வசனம் கைக்கொள்ளுவேனா? உந்தன் வழிகளில் நடந்திடுவே. எந்தன் தேவனா, எந்தன் தேவனா, நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வேனா? உந்தன் வசனம் கைக்கொள்ளுவேனா? உந்தன் வழிகளில் நடந்திடுவே. இனி என்றும் கடன் வாங்க விட மாட்டா, கொடுத்தே செழித்தோங்க செய்திடுவா. இனி என்றும் கடன் வாங்க விட மாட்டா, கொடுத்தே செழித்தோங்க செய்திடுவா. உயர்வடைவேன் என் வாழ்க்கையிலே, உன்னதங்களில் என்னை உயர்த்திடுவா. உயர்வடைவேன் என் வாழ்க்கையிலே, உன்னதங்களில் என்னை உயர்த்திடுவா. எந்தன் தேவனா, எந்தன் தேவனா, நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வேனா? உந்தன் வசனம் கைக்கொள்ளுவேனா? எந்தன் தேவனா, எந்தன் தேவனா, நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வேனா? உந்தன் வசனம் கைக்கொள்ளுவேனா? உந்தன் வழிகளில் நடந்திடுவே. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். நம்ம.